நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூரைச் சேர்ந்தவர் லாரி ஓட்டுநர் பிரகாஷ். இவர் தனது லாரியில் அங்கன்வாடி மையங்களுக்கு சத்துமாவு லோடை ஏற்றிக்கொண்டு சேலம் சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது பொம்மை குட்டைமேடு எனும் இடத்தில் லாரியை நிறுத்திவிட்டு உணவு உட்கொண்டிருந்தார். அப்போது வழியாக இருசக்கர வாகனங்களில் வந்த 5 பேர் கொண்ட கும்பல் லாரிக்குள் ஏறி ஓட்டுநர் பிரகாஷிடம் கத்தியை கழுத்தில் வைத்து மிரட்டி அவரிடமிருந்த செல்போன் மற்றும் 30,000 ரூபாய் பணம் ஆகியவற்றை பறித்துக் கொண்டனர். மேலும் லாரியை கடத்த முயன்ற அந்த நபர்கள் லாரியை ஓட்டிச் சென்ற போது முதலைப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி கட்டுப்பாட்டை இழந்து வருவதைக் கண்ட மக்கள் லாரியை மடக்கி பிடித்தனர். பொதுமக்களை கண்டதும் கொள்ளை கும்பல் தப்பியோட முயற்சித்துள்ளனர். இதனால் இருவரை மடக்கி பிடித்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து மண்டையை உடைத்தனர். அதன் பின்னர் தகவல் அறிந்து வந்த போலீசார் படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.